World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் அஸ்ட்ரோ தென்னரசு நாமக்கலின் இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கூடிய தலைப்பு வந்து பிரசனத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பிரசனங்கக்கூடியது ஒரு பெரிய சப்ஜெக்டு. அந்த சப்ஜெக்டை வந்து மேடையில் முழுசாக பேச முடியாது. வரக்கூடிய காலகட்டங்களில் மந்த்லி மீட்டிங்கில் நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து எடுக்கிறேன் இதுக்காக. அதில் ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும் இன்றைக்கி சொல்லிடுறேன், சின்ன ஒரு வரி. பிரசன்னம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு நபர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், வந்த நேரத்தில் அட் பிரசன்ட் ஒரு லக்கணம் போட்டுக்கணும். அந்த நேரத்தில் ஒரு கஸ்டமர்கிட்ட நீங்கள் ஜாதகத்தை கையில் வாங்கும் பொழுது, அல்லது ஜாதகர் ஜாதகம் இல்லாமல் வரக்கூடிய நேரத்தில் அவங்க கிட்ட இருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் பார்த்துக்கலாம். ஒரு பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் கேட்கறது, அல்லது ஒரு நூற்றி எட்டுக்குள்ள ஒரு நம்பர் கேட்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் பார்த்துட்டு அதை ஒரு டைமாக எடுத்துக்கணும். அவங்க வாயில உச்சரிக்கக்கூடிய அந்த கேள்வி அப்படிங்கக்கூடிய நேரம், அல்லது உங்ககிட்ட ஜாதகத்தை கையில கொடுத்த நேரம், இந்த நேரத்தை லக்கணமாக எடுத்துக்கணும். அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கோச்சார கிரக அமைப்புகள் ஒரு ஜாதகம் ஜனனம் எடுத்ததாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஜாதகத்துக்கு நீங்க கையில வச்சிருக்கிற ஜாதகத்துக்கு பலன் சொல்லணும் அவசியம் இல்லை. ஒரு ஜாதகத்தை அப்படி கையில் எடுத்திருக்கீங்க இல்லைங்களா, அந்த அட் பிரசன்ட் எடுத்த ஒரு ஜாதகம் இன்னைக்கு கம்ப்யூட்டர் தட்டினீங்கன்னா அடுத்த நிமிஷம் வந்துடும். அது ஜாமக்கோல் பிரசனமாகட்டும், இல்லை வேறு விதத்தில் இருக்கக்கூடியது எந்த விதத்தில் இருக்கக்கூடிய பிரசனமாகட்டும், அந்த ஜாதகத்துக்கு பலன் அப்படியே சொல்லி சொல்லுங்க. முன்னாடி உங்க கையில் கொடுத்தவங்களுடைய ஜாதகம் என்ன லக்கணமா வேணா இருக்கலாம், என்ன ராசியா வேணா இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க அட் பிரசன்ட் எடுத்த ஒரு ஜாதகம், அந்த ஜாதகம் தான் குழந்தையாக ஜனனம் எடுத்திருக்கிறது. அந்த ஜாதகத்துக்கு இறந்த கால பலனையும் நிகழ்கால பலனையும் எதிர்கால பலனையும் அப்படியே சொல்லி சொல்லலாம். நூறு பர்சன்ட் இல்லை, ஆயிரம் மடங்கு சரியா வரும். இதுதான் பிரசன்னம். இதுல இறந்த காலத்தையும் சொல்ல முடியும், நிகழ்காலத்தையும் சொல்ல முடியும், எதிர்காலத்தையும் சொல்ல முடியும். கொண்டு வந்திருக்கக்கூடிய ஜாதகம் பத்து ஜாதகம் கையில வச்சிருந்தாலும் ஒத்த ஜாதகம் தப்பா இருந்துச்சுன்னா அந்த ஒத்த ஜாதகத்தை தப்புன்னு சொல்லி சொல்ல முடியும். அப்ப இதுக்கு நீங்க படிக்கிறது காலங்கள் பிடிக்கும். ஒரு சாதாரணமா நாம இப்ப நாம மேடை பேச்சில் பேசக்கூடிய அந்த லெவல்லேயே வந்து அதை சொல்லி கத்துக்க முடியுமானா கஷ்டம்.
அப்போ நான் அடிப்படையிலே பிரசன்ன கிளாஸ் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த மாதிரி வகுப்பில் கலந்து நீங்கள் படிக்கலாம். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் முழுமையாக சொல்லித்தர முடியாது. ஒரு ஜாதகத்தை எந்த அளவுக்கு நாம் சொன்னால் பலன் எடுக்க முடியும் அப்படின்னு கூடியது நான் திருச்செங்கோடு மந்த்லி மீட்டிங்கில் ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் கிளாஸ் எடுக்கிறேன். ஒன் ஹவர் போதும். அந்த அளவுக்கு பிரசனங்கிறது வந்து அடிப்படையில் கற்றுக்கிட்டாவே பெரிய விஷயங்களை சொல்லி சொல்லலாம். அதில் பலன்கள் எடுக்கிறதுக்கும் அதில் பிராயசித்தம் தேடுறதுக்கும் தான் உங்களுக்கு வந்து டூல்ஸ் தேவைப்படும். ஒரு ஜாதகத்தை எந்த முறையில் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கக்கூடியது பிரசனத்தை கற்றுக்கிறது ரொம்ப எளிமை. அதில் உங்களுடைய ப்ராக்டிஸ் முக்கியம். அதை தாண்டி என்னென்ன டூல்ஸ் இருந்தால் எதை எதை வச்சு சொல்ல முடியும் அப்படிங்கக்கூடியது முக்கியம். அப்போது ஜாதகம் பார்க்கறத விட இது எளிமையாக அப்படின்னா இல்லவே இல்லை, கடினம். அப்போ ஜாதகத்தில் உள்ள தாற்பயங்கள் அத்தனையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ராசி சக்கரங்களை கரைச்சி குடிச்சிருக்கணும். அப்போ தான் வந்து பிரசனத்தில் அவங்க உட்கார்ந்த உடனே நீங்கள் கேள்விகளுக்கு பதில சொல்ல முடியும். இப்போ அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் பிரசனம் சார்ந்த விஷயங்கள். அதில் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேங்க. நீங்கள் அப்படி ஒரு ஜாதகத்தை போடுறீங்க இல்லைங்களா, அப்படி ஒரு ஜாதகம் உங்கள் கையில் ஒரு ஜாதகர் ஜாதகத்தை கொடுத்த வேலை, அதை எத்தனை ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப ஜாதகம்னா ஒரு குடும்ப ஜாதகம் தனியாக வாங்கிக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயத்தில் குடும்ப பிரச பிரசனம்னு சொல்லி நீங்கள் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், ஒரு குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா கணவன் மனைவி இல்லாமல் பிரசனத்தை சொல்லக்கூடாது, ஜாதகத்தை சொல்லக்கூடாது. குழந்தை பாக்கியத்தை பற்றி கேட்குறாங்கன்னா.
ஐயா ஐயா ஒரே நிமிஷம். நமது அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் திருச்செங்கோடு செங்குந்தர் நிர்வாக பஞ்சாயத்து செக்ரட்டரி வேல்முருகன் ஐயாவை வருக வருகன வரவேற்று அவருக்கு இந்த மலர் மாலையை அணிவிப்பார் நமது தலைவர், கௌரவ தலைவர். ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்களேன். வாழ்க வளமுடன்.
சார் இந்த மைக் எடுக்கணும், இந்த மைக் எடுக்குதுங்களா? ஓகே ஓகே, நான் இதில் பேசிட்டு இருக்கேன், அதில் எடுக்காமல் போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, அப்போது இந்த பிரசனம் பார்க்க வரக்கூடிய நேரத்தில் ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக கேட்குறாங்கன்னா பெத்த தாய் தந்தை வந்தாலும் கூட யார் கணவன் மனைவியோ அவங்க கண்டிப்பாக இருந்தால் மட்டுமே அதுக்கு பலன் சொல்லுங்க. அப்போ தான் பிரசனத்தில் சரியாகும், சரியாக வரும். இல்லை பெத்த தாய் தகப்பன் வந்திருக்காங்க அல்லது உடன்பிறப்புகள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரசனத்தில் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது தவறுதலாகும். அப்போ ஜோதிடம் தவறுன்னு நினைச்சக்கூடாது, இந்த ஃபண்டமெண்டல் தியரியிலிருந்து மாறக்கூடாது, இது முக்கியம். அதே மாதிரி பொருத்தம் பார்க்க வரும் பொழுது ஒரு கணவன் மனைவி அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல பெற்றவங்க வரலாம். அப்போ அந்த பொருத்தம் பார்க்கக்கூடிய விஷயத்தில் பொருத்தம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் டைவர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகம் உங்ககிட்ட வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தினுடைய ஜாதகத்தையும் வச்சு தான் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை வச்சுக்கிட்டு வந்து கேட்குறாங்க அல்லது பெற்றவங்க கேட்குறாங்க அல்லது கணவனோ அல்லது மனைவியோ வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், சிங்கிள் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு ரெண்டு விதமான குடும்பத்தினுடைய தன்மையை பற்றி நீங்கள் முடிவெடுத்துடக்கூடாது. அதில் ஒரு கணவன் வந்து கேட்குறாரு அல்லது மனைவி வந்து கேட்குறாங்க, எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்பொழுதும் பதில் கூறக்கூடாது. அதே போல் ஒரு கணவன் அல்லது மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு வந்து பிரச்சனை வந்து கணவனோ அல்லது மனைவியோ வந்து ஒரு ஜாதகத்தை அவங்களோட ஜாதகத்தை கொடுத்து எனக்கு பிரச்சனைகள் தீர்வு கிடைக்குமா அல்லது பிரச்சனைகள் நான் நிரந்தரமாக விடுதலை பெறத்துக்கு என்ன வழின்னு கேட்டாலும் ரெண்டு பேர்த்தினுடைய ஜாதகம் பார்க்காம பலனை சொல்லக்கூடாது. அங்கே தான் தோற்றுருவோம். அப்போ ஜோதிடம் தப்பாயிடுங்கிற மாதிரி சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டுருவோம். இது ரெண்டும் முக்கியம். திருமணம் பொருத்தம் சார்ந்த விஷயங்கள்லையும் குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் அல்லது டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இதை தவற விட்டுட்டு நம்ம பிரசனம் பார்க்குறோம், பிரசனத்தை நம்ம பார்க்குறோம்னு சொல்லி சொன்னால் பிரசனம் அங்கே பொய்யாயிடும், ஜாதகமும் பொய்யாயிடும். இதை முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக பிரசனம் பார்க்க வந்த வேளையில் ஒருத்தர் எந்த கேள்விக்காக வேணாலும் இருக்கட்டும், இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பிரிவுகள் இருக்கட்டும் இல்லாமல் இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. எந்த விஷயத்திற்காக அவங்க வந்திருக்காங்களோ அப்பொழுது நீங்கள் அட் பிரசன்ட் போட்ட அந்த ஜாதகத்திற்கு குரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா அந்த காரியம் சக்சஸ் ஆகாது. ஒரு ரூல்ஸ். குரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்துச்சுன்னா எந்த விஷயத்துக்காக வந்திருக்காங்களோ அந்த விஷயம் சக்சஸ் ஆகாது. அடுத்த பாயிண்ட், அதே இதில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட அந்த கேள்வியோ அந்த பாவக அதிபதி அந்த பாவகாதிபதி நின்ற வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த பாவக அதிபதியை குரு பார்க்காமல் இருந்தாலும் அந்த காரியம் சக்சஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லணும், நிறைவேறாதுன்னு சொல்லி சொல்லணும். இப்ப அப்படிப்பட்ட நேரத்தில் ஒருத்தர் வந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அதுக்கு முடிவு இல்லையா, இதுதான் ஆன்சரான்னு சொல்லி சொல்றதுக்கு இல்லை. அப்ப அப்படிப்பட்ட நேரத்தில் ஒருத்தர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு அந்த குரு எந்த பாவகத்தை பார்க்கறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த பாவகத்தை தாண்டி எந்த கேள்விக்காக வந்தாங்களோ அந்த பாவகத்தை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் அந்த விஷயங்கள் நிறைவேறும்னு சொல்லி கால நிர்ணயம் பண்ணி கொடுக்கணும். குரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இல்லாம கேந்திர கோணங்கள்ல எந்த காலகட்டத்தில் வரப்போறாங்களோ அந்த காலகட்டத்தை குறித்து கொடுத்து அந்த காரியம் நடக்கும்னு சொல்லி சொல்லணும். இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்க பார்த்துக்கணும். இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்கு. மேபி நம்ம மேடையில் பேசக்கூடிய அளவில் வந்து இந்த அளவுக்கு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து மேடையில் நம்ம சொல்லித்தர முடியாது, அதுக்காக வந்து சொல்லி சொல்கிறேன். மற்றபடி வேறு விஷயங்களுக்குள்ள போயிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம்.
இப்போ பொதுவாக வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க எல்லாருமே வந்து எனக்கு பஞ்சமகா புருஷ யோகங்கள் இருக்குது, அல்லது எல்லாருமே அதாவது சொல்லுவாங்க நம்ம ஜோதிடத்தில் வந்து மிக மிக சிறந்த யோகம் இந்த பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அந்த யோகங்களை தாண்டி மிக எளிமையாக சராசரியாக தர மட்டத்தில் இருக்கிற ஒரு மனிதனுக்கும் கூட வேலை செய்யக்கூடியதுன்னா தர்ம கர்மாதிபதி யோகம். வேற யோகங்கள்லாம் கூட வேலை செய்யாமல் போயிடும். இந்த தரமட்டத்தில் இருக்கிறவனுக்கு கூட இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கக்கூடியது அந்த ஒன்பதுக்குடைய திசையோ அல்லது பத்துக்குடைய திசையோ அல்லது ஒன்பதுக்குடைய புத்தியோ பத்துக்குடைய புத்தியோ கலந்து வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக செஞ்சு கொடுத்துட்டு போயிடும். அது என் நிலையில் இருந்தாலும் செஞ்சு கொடுத்துட்டு போயிடும். அந்த கிரகம் நீச்சத்திலேயே இருந்தால் கூட அந்த நீச்சத்தினுடைய பவருக்கு தகுந்த மாதிரியான தன்மையை பாசிட்டிவ் பண்ணி கொடுத்துட்டு போயிடும். அதான் மிக மிக எளிமையாக ஒரு மனிதனுக்கு நீங்கள் யோகத்தை எடுக்கக்கூடியது தர்ம கர்மாதிபதி யோகத்தில் எடுக்கலாம். இதை நீங்கள் பார்த்துக்குங்க. இதில் தர்ம கர்மாதிபதி வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் சேர்ந்து தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த தர்ம கர்மாதிபதியினுடைய தசாபுத்திகள் கனெக்ட் ஆகும் பொழுது அந்த யோகத்தை செய்து கொடுத்து விடும். அப்போ நீங்கள் கால நிர்ணயம் பண்ணி கொடுக்கணும். இந்த காலகட்டங்களில் இந்த திசை புத்திகள் கனெக்ட் ஆகுது, இந்த காலகட்டங்களில் இந்த விஷயமா எப்போ அந்த தர்ம கர்மாதிபதிகள் காலபிரஸ்துவத்திற்கு தர்ம கர்மாதிபதினு சொல்லி சொல்லக்கூடிய குரு சனி. இப்போ இந்த குரு சனி சேர்க்கை வரக்கூடிய காலகட்டமும் சரி, ஒரு லக்கணம் தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு ஒன்பது பத்து குடையவர் அப்படின்னு சொல்லி சொன்னால் யாருங்க? சூரியனும் புதனும் இவங்க சேர்க்கை பெறக்கூடிய காலகட்டங்கள்லையும் சரி, அந்த காலகட்டங்கள்லையும் அவங்களுக்கு சுபிச்சித்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ எப்படிப்பட்ட வாடிக்கையாளர் நம்மகிட்ட வரக்கூடியவங்களா இருக்காங்க? தினசரி கூலி வேலை செய்யக்கூடியவங்களா இருக்காங்களா, அல்லது தினக்கூலி சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருக்காங்களா, அல்லது மந்த்லி சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருக்காங்களா, அல்லது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி ப்ராஜெக்டை ஃபுல் பண்ணி அதுக்கு சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருக்காங்களா? அதுக்கு தகுந்த போல் அந்த விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும். அப்போ அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கக்கூடியது செயல்படக்கூடியதாக இருக்கும். இப்போது இந்த பஞ்சமகா புருஷ யோகம் அல்லது இன்னும் வேறு சில யோகங்கள்லாம் இருக்குது. அந்த யோகங்கள்லாம் வந்து கூட இருந்தும் கூட ஜாதகர்களுக்கு செயல்படாமல் போகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த தர்மகர்மாதிபதி யோகம் மட்டும் செயல்படாமல் போகாதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சராசரி மனிதனுக்கும் கூட அது வேலையை செய்யும். அப்போ சேர்க்கையே தேவையில்லை. அந்த கோச்சாரத்திலேயோ அல்லது தசாபுத்தியிலோ கனெக்ட் ஆகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக செஞ்சிடும். மிக மிக அற்புதமான யோகங்கள் இருக்குது. எனக்கு வேலை செய்கிறதில்ல அப்படின்லாம் சொல்லி வந்து நம்மகிட்ட கேட்குறவங்களாம் இருப்பாங்க. இப்படிலாம் சொன்னாங்க, கோடீஸ்வர யோகம் இருக்குன்னாங்க, இதெல்லாம் இருக்குன்னாங்க, அதெல்லாம் செய்யலை, எப்போ எனக்கு வேலை செய்யும் அல்லது எனக்கு எப்போ புதையல் யோகம் கிடைக்கும் இப்படிலாம் வந்து கேட்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க நடைமுறை வாழ்க்கையில் அந்த தசாபதிகள் வந்தும் கூட அதை கடந்தும் கூட நீங்கள் எப்போ யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சப்ப கூட அந்த யோகத்தை கொடுக்காம போயிருக்கும். அதை பார்த்துருப்பீங்க. அப்போ எப்படிப்பட்ட கிரகநிலைகள் ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த யோகங்கள் வேலையை செய்யாது அப்படிங்கிறது நம்ம கவனமாக பார்க்கணும். நான் ஏற்கனவே நம்ம இதில் சொல்லியிருப்பேன், மீட்டிங்கில் சொல்லியிருப்பேன். மேபி இருந்தாலும் கூட இன்னும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன்.
ஒருவருடைய ஜாதகத்தில் ஜனனம் எடுத்தவர் ஒருத்தர், ஒரு குடும்பத்துக்கே ஒருத்தர் அப்படி புரண்டாருனாவே அந்த குடும்ப மக்களே அந்த யோகங்களை அனுபவிக்க முடியாமல் போகும். துதியை திதி, துவாதசி திதி, சப்தமி திதி, இந்த திதிகளிலும் விஸ்கம்ப நாம யோகம், சாரி விஸ்கம்பம் இல்ல, வியதிபாத நாம யோகம், இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கும் யோகங்கள் வேலையை செய்யாது. பஞ்சமகா புருஷங்க யோகம் இருந்தாலும் கூட வேலையை செய்யாது. அப்போ இப்படிப்பட்ட ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு அடிப்படையிலேயே நான் சொன்னேன், முன்னே சொன்னேன், ஒரு குழந்தை ஜனனம் எடுத்து விட்டாலே அந்த குடும்பத்துக்கு உள்ள நபர்களுக்கு அந்த யோகங்கள் வேலையை செய்யாதுன்னு சொல்லி சொன்னேன். எப்படி நீங்கள் வந்து ஒரு கூட்டு கிரகம் கூட்டு கனெக்டிவிட்டி ஆகிறப்ப குடும்பத்தோடு போய் ஒரு டெத்து நடக்குது, அல்லது ஒரு ஐநூறு பேர் ஐம்பது பேர் போய் டெத்து நடக்குது, இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ, அப்போ இப்படிப்பட்ட ஒரு கால நேரத்தில் பிறந்த குழந்தை ஒரு குடும்பத்தில் ஜனனம் எடுத்துட்டாலே அந்த குடும்பத்துக்கு ஆகாதுங்கிறத யோசிக்கணும். அதை ஏற்று தான் ஆகணும். இதை மட்டும் நம்ம ஜோதிடர்கள் ஏற்றுக்கிறதே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட நிலையில் ஒரு ஜனனம் ஏற்பட்டு விட்டால் அதற்கு என்ன பிராயசித்தம் தேடணும் அப்படின்னு சொல்லி தேடி அதை சரி பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த குழந்தையினுடைய பன்னெண்டு வயதுக்குள் இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து விட்டீர்களே ஆனால் அந்த குடும்பனுடைய வளர்ச்சியில் தடை ஏற்படுத்தாது. அப்போ யோகங்கள் வேலையை செய்யும். பன்னெண்டு வயசுல கடந்து வந்தாச்சு, நான் ஐம்பது வயசு ஆகிட்டேன், அறுபது வயசு ஆகிட்டேன், எனக்கு ஐம்பது வயசுல வேலை செய்யணாங்க, நாற்பது வயசுல வேலை செய்யணாங்க, எனக்கு வேலை செய்யல அப்படின்னு ஒருத்தர் வந்து நின்னாருன்னு சொல்லி சொன்னால், அந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் பொழுது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அனுபவிக்கலாம். அதுக்கு நான் பிராயசித்தம் தரும்பொழுது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் அனுபவிக்க முடியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அனுபவிக்க முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனோ சந்திரனோ அல்லது சூரியனும் சந்திரனும் நீச்சம் பெற்றுவிட்டாலும் இந்த யோகங்கள் வேலையை செய்யாது. சூரியனும் சந்திரனும் நீச்சம் பெற்றுவிட்டாலும் அவருடைய ஜாதகத்தில் எவ்வித யோகம் இருந்தாலும் எந்த விதமான யோகங்களும் வேலையை செய்யாது. அப்ப இது முக்கியம். அதுக்கு அடுத்தபடியா ஒருவருடைய ஜாதகத்தில் நாலு ஒன்பது பத்து பதினொன்று குடையவர்கள் நீச்சம் பெற்றுவிட்டாலும் எவ்வித யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்கள் வேலையை செய்யாது. அதுக்கு அடுத்தபடியா ராசி சக்கரத்தில் உச்சம் பெற்ற கிரகம் அம்ச சக்கரத்தில் நீச்சம் பெற்றுவிட்டாலும் யோகத்தை மழுங்கச் செய்துவிடும், யோகம் யோக பங்கமாகிவிடும். அடுத்தது லக்கணத்தையோ அல்லது லக்கண அதிபதியோ அல்லது சந்திரனையோ இந்த மூணையும் எந்த ஒரு கிரகமும் பாராமல் இருந்து விட்டாலும் அந்த ஜாதகருக்கு யோகத்தை செய்யாது. யோகம்னா எந்த விதமான யோகமும் அங்கு வேலையை செய்யாது. ஜாதக உயிரோடு இருப்பார், படிப்பார், கல்யாணம் பண்ணுவார், குழந்தை குட்டி இருக்கும், வீடு இருக்கும், மண்மனை பூமி இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்கள் அந்த ஜாதகத்தில் என்ன யோகம் இருக்குன்னு சொல்றீங்களோ அந்த யோகங்கள்லாம் கிடைக்காது. அப்போ அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே அந்த மனிதனுக்கு இருக்கும். யோகம் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் யோகத்தை அனுபவிக்க செய்யாமலும் யோகத்தை செய்ய விடாமலும் தடுத்துவிடும். இதெல்லாம் தாண்டி எப்பவுமே நான் சொல்லிக்கிட்டு கூடிய விஷயம், ஒரு குழந்தை லக்கண சந்தில ஜனனம் எடுக்கிறது, ராசி சந்தில ஜனனம் எடுக்கிறது, நட்சத்திர சந்தில ஜனனம் எடுக்கிறது, திதி சந்தியில ஜனனம் எடுக்கிறது, யோக சந்தியில ஜனனம் எடுக்கிறது. அதுக்கு அடுத்தபடியா மாத பிறப்பு முடிந்து மாத பிறப்பு ஆரம்பிக்கும் நேரத்தில் ஜனனம் எடுப்பது, வருட பிறப்பு முடிந்து வருட பிறப்பு ஆரம்பிக்கும் நேரத்தில் ஜனனம் எடுப்பது, காலை சந்தியிலும் மாலை சந்தியிலும் மத்தியான நேரத்திலும் நடு நிசியிலும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த யோகங்கள் வேலையை செய்யாது. இப்போ நீங்கள் அனுபவத்தில் நான் இப்படிலாம் பார்த்தேன்ப்பா, அப்படிப்பட்ட ஜாதகங்கள்லாம் இருக்காங்க, பெரிய அளவில் பணக்காரங்க யோகத்தை செஞ்சவங்களா இருப்பாங்க அப்படின்லாம் நீங்கள் சொல்லி சொல்லுவீங்க. நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த ஜாதகன், அந்த ஜாதகனுடைய டோட்டலி குடும்பம், இந்த ஜாதகன் என்ன நிலையில் இருக்கான். உட்கார்ந்து சாப்பிட்டா கூட வந்து ஒன்பது தலைமுறைக்கு தாங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு தலைமுறையை பாருங்க, முப்பத்தி மூணு வருஷம் தாண்டுங்க, அடுத்த முப்பத்தி மூணாவது வருஷம் வரத்துக்குள்ள அவன் என்ன கதியில் ஆயிருக்கான்னு பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். வாழ்க்கையில் நான் இன்னைக்கு ஜோசியராக வந்துட்டேன், நான் வந்ததுக்கு முன்னாடி நான் இவ்வளோ அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் கதையில்லை. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தான், இப்போ ஒரு ஐம்பதாவது வயசுல அவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ஒரு தலைமுறை தாண்டி அடுத்த தலைமுறைக்குள்ள அவனை சின்னாபின்னமாக்கிவிடும். ஒரு தலைமுறை அப்படிங்கிறது முப்பது டு நாற்பது வருஷம், முப்பத்தி மூணு வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அப்போ அந்த தலைமுறைக்குள்ள அந்த யோகங்கள் என்ன நிலையை அவர்களுக்கு மட்டுப்படுத்தி செய்திருக்கிறது அப்படின்னு கவனிக்கணும். அப்போ அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் இது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஓகே, இந்த யோகங்கள் செயல்படாமல் போகிறதுக்கான காரணங்களை சொல்லிட்டேன். இப்படிப்பட்ட அமைப்பு உள்ள ஜாதகர்களுக்கு யோகங்கள் வேலையை செய்யாது. ஆகா ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லி அளந்து விட்டுட்டு மாட்டிக்காதீங்க, கச்சிதமாக பார்த்து அளந்து விடுங்க, இது முக்கியம். அதுக்காக தான் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒன்பது குடையவர் சுபராகி, ஒன்பது குடையவர் சுபராகி சுபர் வீடாகி அந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்றிருந்தால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு கன்னி லக்கணம், ஒன்பது குடையவர் சுக்கிரன், அவர் அங்கே ஆட்சி பெற்றார். ஒரு மேச லக்கணம், ஒன்பது குடையவர் குரு, அவர் அங்கே ஆட்சி பெற்றார். ஒரு கடக லக்கணம், ஒன்பது குடையவர் குரு அங்கே ஆட்சி பெற்றார். அப்படி ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இருந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நடுத்தர வயதில், அதாவது ஒரு இருபத்தி எட்டு வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு. ஏன்னா இன்றைய காலகட்டம் ஒரு எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசு அப்படிங்கக்கூடிய காலகட்டம். அப்போ ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பதுக்குள்ளே அப்படிங்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த பெண்ணானவள் அமங்கலை ஆகிவிடுவாள். ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும் ஜாதகம் பார்க்குறப்ப. பாக்கியாதிபதி ஆட்சி பெற்றுட்டான், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் பாக்கியாதிபதி கெடக்கூடாது. ஆனால் சுபராகி அவர் அங்கே ஆட்சி பெற்று உட்காந்துட்டாருன்னா நடு வயதில் அமங்கலம் ஆயிடுவாள். ரொம்ப ஜாக்கிரதை. அப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பிராயசித்தம் தேடணும்னு சொல்லி உங்களுடைய ரெகுலராக நீங்கள் பார்க்க, இது மக்களுக்காகவும் சேர்த்து சொல்கிறேன், நீங்கள் பார்க்கக்கூடிய உங்களுடைய ஜோதிடர்கிட்ட போய் கேட்டு அறிஞ்சு அதுக்கு நான் பிராயசித்தம் என்னன்னு கேட்டு ப்ராப்பராக பண்ணுங்க, அதிலிருந்து தப்பிச்சுக்க முடியும். ப்ராப்பராக பண்ணலன்னு சொல்லி சொன்னால் முப்பது வயசுக்கு மேலே, நான் ஒரு தோராயமாக சொல்லி சொல்கிறேன். ஏன்னா ஒரு பெண்ணுடைய ஆயுள், அந்த பெண்ணுடைய ஆயுள் காலம் ஒரு அறுபது வயசுனா முப்பது வயசுன்னு கணக்கு எடுத்துக்கங்க, ஒரு நடுத்தர வயசுன்னு சொல்லி சொன்னால். அந்த பெண்ணுடைய வயசு எண்பது வயசு ஆயுள் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாற்பது வயசு வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்போ நடு வயதில் மத்திய வயதில் வந்து அவன் வந்து அமங்கலையாகக்கூடிய யோகத்தை கொடுத்துரும். ரொம்ப கவனமாக பார்க்கணும். அப்போ பொருத்தம் போடும்போது இதெல்லாம் பார்க்கணும். நீங்கள் ஒரு பெண் வீட்டுக்காரங்களா வந்தாங்கன்னா அதுக்கு என்ன பிரயாசத்தம் தேட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜோசியர் பார்த்து சொல்லி சொல்லணும். ஒரு ஆண் வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க உங்களுக்கு கஸ்டமரா, பெண் வீட்டுக்காரங்க ஆப்போசிட்ல அந்த ஜாதகத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகம் வேண்டாம்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா பெண் வீட்டுக்காரங்களுக்கு நீங்கள் பிராயசத்தை சொல்ல முடியாது, ஆண் வீட்டுக்காரங்கிட்ட சொல்ல முடியாது. அதனால நீங்கள் வேண்டாம்னு சொல்லி சொல்லிடுங்க. பெண் வீட்டுக்காரங்களே உங்களுக்கு கஸ்டமராக வந்தாங்கன்னா இப்படிப்பட்ட பிராயசத்தை செஞ்சு அதில் தப்பிச்சுக்கப்பான்னு சொல்லி சொல்லுங்க. இல்லை கல்யாணம் ஆகி கணவன் மனைவி அல்லது அவங்க பேரண்ட்ஸ் வராங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த நிலைமை இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அதுக்கு நான் பிராயசத்தை தேட சொல்லுங்க. அப்போது தான் அந்த பெண்ணுடைய அமங்கலத்தன்மையை போக்க முடியும். இது வரைக்கும் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்னொரு நாள் வந்து பிரசனத்தை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க. நன்றிங்க. என்னுடைய mobile number astro Thennarasu Namakkal nine double four three two five nine five zero three. இன்னொரு number triple nine four six four five zero double four. நன்றிங்க.
ஐயாவுக்கு சபை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மிக்க நன்றிங்க ஐயா.